நிறையாய் பல யாகங்கள் முடித்து முறையாய் மண்ணு தர்மத்தை அடுத்து சத்தியமும் உலகம் அந்த சத்தியமுறை பிடிக்க நிறைந்த யாகம் உலகில் சிறந்த அரசு புரியும் வரவேவிய முத்தெழுந்த ரத்ன சிந்தாமணி போன்று முன்னே பிரகாசிக்க குண்டலமும் கொண்டு முத்தெழுந்த ரத்ன சிந்தாமணி போன்று முன்னே பிரகாசிக்க குண்டலமும் கொண்டு எத்திசையோர்களும் ஏவல் செய்ய கண்டு எத்திசையோர்களும் ஏவல் செய்ய கண்டு இறைவனை திருப்பணிய களமும் கொண்டு வரவேவிய அன்பனரசவா. வணக்கம். மூக்கன் படைத்தவா, திரிபுரம் எரித்தவா, தில்லை நடராஜா, நின்னை நினையாத நாளே இல்லை, நின் புகழை சொல்லாத நாளே இல்லை. என்னை ஆட்கொள்ள வேண்டும் பரம்பொருளே. நானும் இந்த கண்ணமாபுரியை மதிதேவன் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்போடு ஆண்டு வருகிறேன். அப்படி இருக்க எனக்கு முன்னதாக வரக்கூடிய அன்பு காவலனை காணவில்லையே. காவலா,
மன்னாதி மன்னா, மக்கள் போற்றும் தலைவா, காவலன் வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்க. டாய் வாடா இங்கே.
ஐயா என்னங்க?
அழைத்து விட வர வேண்டியவன் இன்று ஏனடா காலதாமதம்?
ஆமாங்க, அட வீட்டுல பெரிய சண்டைங்க. எனக்கு என் பிள்ளைங்க பெரிய போராட்டம் ஆகி போச்சுங்க.
என்ன
என்ன கிடுக்கிடுன்னு வளர்ந்தா பிறந்ததோ புள்ள நல்லா இருக்குன்னு பார்த்தா கிடுக்குன்னு வளர்ந்து ஒரு நாள் வயசுக்கு வந்துருது. அதான என்ன பண்றது ஒண்ணும் புரியல.
ஏண்டா ஆண் பிள்ளைய வயசுக்கு வந்துட்டான்.
ஆமாங்க, கிடுக்கிடு வளர்ந்து எப்ப அருமை மீச முளைக்குதோ அப்பவே வயசுக்கார மாதிரி தெரிஞ்சு போச்சு.
அடடி மீசை முளைத்து விட்டார்.
வயசுக்கு வந்த மாதிரி அர்த்தம். அவனை கல்யாணம் பண்ணு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் என்னை எங்க பொண்டாட்டி போட்டு போட்டு அடிக்க ஆரம்பிச்சான். வீட்டுல வந்து பணம் இல்லாத பற்றாக்குறை. சரி எப்படியோ கல்யாணம் பண்ணுன்னு சொல்லிட்டு நேரா ஊர்ல போய் ஒரு இடத்த பார்த்து பொண்ணை பார்த்தேன். பொண்ணு அமுந்து போச்சு.
அமைந்து விட்டது.
நாளெல்லாம் வச்சா போச்சு. சத்திரத்தை எல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க. கல்யாணம் நெருங்கி போச்சு. ஒரு வாரம் இருக்குது, பணம் கிடைக்கல.
பணம் கிடைக்கல,
பணம் கிடைக்கல. யார் யாரோ போய் கேட்டு பார்த்தா பணம் கிடைக்கல. ஒரு 5 லட்சம் தான் கல்யாணம் முடிச்ச யோசனை பண்ணி பார்த்தா பணம் புரட்டவே முடியல, யாரும் கொடுக்கல.
பணம் முடியவில்லை.
ஆமா, அப்புறம் யோசனை பண்ணி பார்த்தா ஏற்கனவே ஒரு 20-25 வருஷமா எனக்கு ஒரு பழக்கமான ஆளு.
பழக்கமான ஆளு
யார்?
உத்தரமேர்ல விமலா ஜுவல்லர் சேட்டு ஒருத்தர் தெரிஞ்சவரு.
அடடே, நகை கடைக்காரரு.
ரொம்ப ரொம்ப பழக்கம் அவரு. அவர் பழைய ஆளு, ரொம்ப பழக்கம். அவர் ஆண்டு ஐயா ஐயா அப்படின்னு, வணக்கம்மா, நல்லா இருக்கு நல்லா இருக்கிறேங்க, என் பிள்ளை கல்யாணம் வச்சிருக்கிறேன், ஒரு 5 லட்சம் பணம் கொடுன்னு கேட்டேன். அட பாவி, உனக்கு தான் தெரியுமே, நான் நகையை வச்சுக்கின்னு தான் பணம் கொடுப்பேன், சாதாரணமாக பணம் கொடுக்கறதில்ல, ஏதாவது பொருள் இருந்தா நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டார்.
பொருள் இருந்தால் கொடு, பணத்தை கொடுக்கிறேன் என்று கூறிவிட்டார்.
எவ்வளவு பழக்கமா இருந்தாலும் கைமாத்து கிடையாது, பொருளை பார்த்தா கொடுப்பான் அப்படின்ட்டார். உடனே யோசனை பண்ண, என்ன பண்ண யோசனை, ஏற்கனவே வயசாகி போச்சு, அவர் தடுமாற்றாதிங்க யோசனை. ஐயா ஐயா நீங்க வாங்க, எனக்கு ஒரு 15 ஏக்கர் நிலம் இருக்குது, அதை வச்சுக்கின்னு நீங்க பணம் கொடுத்துருன்ட்டு.
15 ஏக்கர் உனக்கு நிலம் இருக்கு.
கிடையாது, சத்தியமா நிலமே கிடையாது. அவராண்ட போய் சொல்லிட்டேன்.
போய் சொல்ற.
நேரா வரும்போது வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாருங்க. 2 நாள் போட்டு வீட்டுக்கு வந்தாரு. எங்கடா நிலம் இருக்குனாரு. நேரா இதுவாச்சா, கார்த்திகை தை மாசம் சித்திரை மாசமாச்சா, நேரா ஏரி கரைப்பால இட்டு போனேன்.
ஏறுகிற மேல
ஏரி கரையான் இட்டு போய் அதோ தெரிஞ்ச மாதிரி ஏறி அது எதுவாயில அது மொத்தம் என் நிலம் தான் அப்படின்னு.
ஏறி எதுவாயில் இருக்கிறது எல்லாம் உன்னுடைய நிலம்னு சொல்லிட்ட.
என் நிலம் சொன்னேன். என்னடா உன் நிலம் சொல்ற, வெள்ளை வெள்ளையா பூ பூத்துக்குதேன்னு கேட்டார். அது மொத்தம் எள்ளு செடி வச்சுக்கிறேன்னு.
எள்ளு செடி ஆனா அங்க இருப்பது அடா பாவி.
அது தும்பு பூட்டு செடி, அது தும்பு போகுது. பார்த்தாரு, பரவாயில்ல நல்ல மகசூல் தான், கண்டிப்பா பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நேரா வந்தாரு. 5 லட்சம் பணம் கொடுத்தாரு. என் கல்யாணத்துக்கு பொண்ணு கல்யாணத்தை ஜாம் ஜாம் பிள்ளைங்க முடிச்சுட்டாங்க.
கல்யாணத்தை முடித்து விட்டாய்,
ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, 6 மாசம் ஆச்சு. அவர் வருவார் போவாரு. நான் பதுங்கி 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 பயந்துக்கிட்டு துட்டு கொடுத்து பதுங்கி ஓடிட்டேன்.
ஓடிவிட்டாய்.
ஒரு நாள் மடக்கிட்டார். மடக்கிட்டு பணம் கொடுத்தா கொடு, இல்லை நடக்கிறது வேற, நாளை மதியம் வீட்டுக்கு வருவேன், கண்டிப்பா பணம் எடுத்து சொல்லிட்டான்.
டேய், ஏனென்றால் அவர் கடன் கொடுத்தவர், நீ கடன் வாங்கியவர், கடனை கொடுத்துத்தானாக வேண்டும்.
வாங்கினாச்ச ஒண்ணுமே புரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல, ஒரு பைசா கையில கிடையாது. சரி ஆண்ட விட்ட வழியா சொல்லிட்டு வீட்டுக்கு போனேன். எனக்கு வாசனை வந்து நேரா என் வீடு சுடுகாட்டுக்கு போனேன்.
டேய், சுடுகாட்டிற்கு எதற்காக சென்றாய்?
ஆமாங்க, சுடுகாட்டுக்கு போய் அந்த பச்சை வச்சுக்கிற பணம் போச்சு வச்சு எல்லாம் நோண்டி பார்த்தேன்.
நோண்டி பார்த்த.
அங்க பார்த்தா எலும்பு கூண்டு அப்படி அப்படியே நிறைய இருந்தது.
எலும்பு கூடு,
ஒரு 3 மண்டை ஓடி எடுத்துக்கினேன்.
மண்டவோடு.
எடுத்தாந்த நேரா எங்க வாட்சி பிடிக்க நேரா 3 மண்டை ஓட்டி கட்டி தொங்க விட்டேன்.
எதுக்கு?
கட்டி கேளுங்களா, கட்டி தொங்க விட்டேன். ஒரு கத்தி எடுத்தேன், வாட்சி எடுத்து நான் தீட்டின்னு உக்காந்துங்கிறேன்.
எதுக்குடா தேட்டுற?
தீட்டின்னு உட்காந்துங்கிறேங்க. மணி 12 மணி ஆச்சு. சேட்டு கார் எடுத்துன்னு வந்து நின்ட்டாரு. நின்று பார்த்து என்னடா கடங்காரனோட பணம் கேட்கலான்னு பார்த்தா இவன் கத்தி தீட்டிங்கிறான், எதிர்க்க மண்டை ஓடு தொங்குதேன்னு சொல்லிட்டு, ஏய் என்னடா இதுன்னு கேட்டார். தோ தெரியுது பார், இந்த மண்டை ஓடு எங்க பாட்டனுக்கு கடன் கொடுத்தவன் தலை மண்டை ஓடு.
பாட்டனுக்கு கடன் கொடுத்து வந்தால,
ஆமா, இதோ தெரியுது பார், எங்க மாமனாருக்கு கடன் கொடுத்தவன் தலை மண்டை ஓடு.
மாமனாருக்கு கடன் கொடுத்தனுடைய மண்டவோடு,
ஆமா, இதோ தெரியுது பார், இது எங்க அப்பனுக்கு கடன் கொடுத்த தலை மண்டை ஓடு.
அப்பனுக்கு கடன் கொடுத்து தலை மண்டோடு
அப்படி தீட்டினே இந்த பாரு, அடடே எண்ணெயை வெட்டி அந்த போச்சு அந்த மண்டை ஓட்ட மாட்டுவான்னு சொல்லிட்டு சேட்டு ஓட ஆரம்பிச்சார்.
ஓட ஆரம்பிச்சாரு.
அவர் ஓடு ஓடுன்னு ஓட அவர் சேட்டுமா ஆத்த தாண்டி விட்டு அங்கிருந்து நான் அப்படி ஓடியாரு.
ஓட என்னடா இவ்வளவு காலதாமதம் என்று கேட்டதற்கு விடுகதைகளை உரைக்கிறாய். டாய், அது போட்டு மாடா இங்க.
ஓ
டாய், இந்த கண்ணமாபுரியை மதிதேய மன்னன் என்ற பெயர் பெற்று சீரும் சிறப்போடு ஆண்டு வருகிறேன்.
ஓ ஆமா உண்மைதாங்க.
எப்படி?
எப்படி?
நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அறம், பொருள், ஈகை இவைகளுக்கு கட்டுப்பட்டு இந்த கண்ணமாபுரியை சீரும் சிறப்போடு ஆண்டு வருகிறேன்.
நேர்மை, கடமை, கண்ணியம், ஆமா, பொருள், ஏ ஆமா.
ஆமா, என்னை பற்றி என்னுடைய நாட்டு மக்கள் என்னடா பேசுகிறார்கள்?
ஐயா, வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோனோக்கி வாழும் என்ற முதுமறைப்படி எக்கோடு யாராலும் வெல்லப்படாத வீரமும் தக்கோடு வாழாலும் முயன்றப்பட்ட தன்மையும் தக்காரும் தாழ்விலா செல்வம் நிறைந்தது இந்த நாடின் வாயாறு வாழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க.
அப்படியா? டாய், அது மட்டுமல்லையடா, என்னுடைய நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா?
ஓ எப்படி எப்படி சொல்லுங்க.
டாய், அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறில் உய்த்துவிடும் என்ற வள்ளுவரின் குரலுக்கேற்ப என்னுடைய நாட்டு மக்கள் எனக்கு தகுந்தார் போல் நடந்து கொள்கிறார்கள்.
ஆமா, இருக்கு இருக்கு, உண்மைதான்.
அப்படி இருக்க என்னுடைய ஆட்சியில் குறை காண முடியுமா?
முடியாது முடியாது.
காண முடியாது. டாய், அப்படி இருக்க எனக்கும் ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள்.
ஒரே குழந்தை.
ஆமாண்டா, சந்திரமதி, சந்திரமதி, சந்திரமதி என்று எனக்காகவே இருக்கிறார்.
ஆஹா, அழகான பாருங்க, சந்திரமதி.
அதனால் என்னுடைய மகளை காண வேண்டும். பெரும் மதிப்பிற்குரிய.